முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் வளர்பிறை பஞ்சமி குத்து விளக்கு வழிபாடு. நாளைய தினம் 2/2/2025 தேதி பஞ்சமி வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை வசந்த பஞ்சமி திதி வரவிருக்கிறது. தை மாதம் வரும் வளர்பிறை பஞ்சமி திதியில் தான் சரஸ்வதி தேவி அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே சரஸ்வதி தேவியை வணங்க இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். படிக்கும் பிள்ளைகள் இந்த நாளில் சரஸ்வதி தேவியை கட்டாயம் வணங்க வேண்டும். அடுத்தபடியாக மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி என்றால் வாராகி வழிபாட்டிற்கு உகந்த நாள். ஆக மொத்தம் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்ய இதை போல ஒரு சிறப்பான நாள் நமக்கு அமையாது. இப்போது ஷியாமலா நவராத்திரியானது நடந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி 30ஆம் தேதி துவங்கிய அந்த ஷியாமலா நவராத்திரி பிப்ரவரி 7ஆம் தேதி வரை 9ஆம் நாள் நடைபெறும். இந்த ஷியாமலா நவராத்திரியின் 4வது நாளை தான் வசந்த பஞ்சமியாக கொண்டாடுகின்றோம். குளிர்காலமானது நிறைவடைந்தது. வசந்த காலம் துவங்கிய கூடிய காலம்தான் தை மாதம். அதிலும் இந்த தை மாத பஞ்சமி திதி வந்த பிறகு எல்லோர் வாழ்க்கையிலும் வசந்தம் வீசும். நம் பூமியில் வளர்ந்திருக்கும் செடி கொடிகளிலும் பச்சை பசேல் என வசந்தம் வீசும். செடி கொடிகளில் உதிர்ந்த இலைகள் எல்லாம் துளிர்விடக்கூடிய காலம் இந்த வசந்த காலம். இந்த நாளிலிருந்து நம்முடைய வாழ்விலும் வசந்தம் வீச வேண்டும் என்றால் நாளைய தினம் நாம் என்ன வழிபாட்டை செய்வது? இதுதான் இன்று ஆன்மீக பதிவில் பார்க்க போகிறோம். வசந்த பஞ்சமி வழிபாடு மிக மிக எளிமையான வழிபாடு. வீட்டில் இருக்கும் பெண்கள் நாளைய தினம் பெண் தெய்வத்தை பெண் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடு செய்தால் பெண்களுக்கு அதீத சக்தி கிடைக்கும். குடும்பத்தில் இதுவரை நடக்காத நல்லது நடக்கும். உங்கள் குடும்பத்திற்கு இனி வரக்கூடிய காலகட்டம் வசந்த காலமாக மாறும் என்ற தகவலுடன் இந்த பதிவிற்குள் பயணிப்போம். நாளை மாலை 6 மணிக்கு உங்களுடைய வீட்டில் ஒரு குத்து விளக்கு ஏற்றி வையுங்கள். ஒரு வாழை இலையை விரித்து அதன் மேலே பச்சை அரிசியை பரப்பி அதன் மேலே மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அலங்கரித்து பூக்களை சுற்றி குத்து விளக்கை வைத்து 5 முகங்களையும் அழகாக ஏற்றி வைக்கவும். நல்ல எண்ணெய் ஊற்றி குத்து விளக்குகளை ஏற்றினாலே போதும். கொஞ்சம் வாசனை நிறைந்த குங்குமம், கொஞ்சம் வாசனை நிறைந்த உதிரி பூக்களை வைத்து அந்த குத்து விளக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். முடிந்தால் உங்கள் வாயால் மகாலட்சுமி போற்றிகளை சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் டிவியிலோ கைபேசியிலோ மகாலட்சுமி போற்றிகளை ஒலிக்க விடவும்.
மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை ஒலிக்க விட்டு பூக்களால் அந்த குத்துவிளக்கு அர்ச்சனை செய்து உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியம் வைத்து குடும்பம் நன்மைக்காக மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுக்கான அத்தனை நன்மைகளும் அந்த அம்பாள் செய்து கொண்டே இருப்பாள். துர்கா தேவி, சரஸ்வதி தேவி, லட்சுமி தேவி முப்பெரு தேவியர்களுக்கும் சங்கமிக்க கூடியதுதான் குத்து விளக்கு. நீங்கள் மனதார பஞ்சமி தேவியான வாராகியும் நினைத்து இந்த பூஜையையும் செய்யலாம். நீங்கள் கேட்ட வரங்கள் கிடைக்கும். அத்தனையும் உங்கள் வீடு தேடி வரும். வீடு சுபிக்ஷம் அடையும். குங்கும அர்ச்சனை பூக்களால் அர்ச்சனையை செய்து முடித்துவிட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நாளை குடும்பத்துடன் அமர்ந்து இந்த வழிபாடு எந்த வீட்டில் செய்யப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு முப்பெரு தேவியரின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலுடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.